Hi, this is Vijay. Welcome to Bulls. இந்த வீடியோவில் paytm stock பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சாதாரணமாக அந்த பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்களா, அவங்க பேசும்போது ரெண்டு கம்பெனி பற்றி ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லிகிட்டே வருவாங்க சில வருடங்களாக. ஒன்று இந்த ஜொமாட்டோ, இப்போ வந்து பேர் வந்து ஈட்டர்னல். இந்த ஜொமாட்டோ ஸ்டாக் ஜீரோ ஆகிடும்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இந்த paytm, paytm ஜீரோ ஆகிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது மாதிரி எதுவும் ஆகாதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். பட் அந்த மாதிரி எதுவும் ஆகாது. இப்போ இந்த paytm க்கு வந்து ஒரு செட்பேக் வந்திருக்கான்னு பார்த்தா, ஒரு செட்பேக்குங்கிற மாதிரி வந்து அதை பிளெஸிங் இன் டிஸ்கைஸ்ங்கிற மாதிரி வந்து நிற்கிது. அது என்னங்கிற கொஞ்சம் பார்த்தரலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்க, சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இப்படி நல்லா இருக்கே, இதை நான் மிஸ் பண்ணிட்டு இருக்குமே நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்ன அப்படின்னா, I always use to call it as a fifteen K magic, not ten K, fifteen K magic. So fifteen thousand rupees இருந்தது ஒர்க்கிங் கேபிட்டலாக இருந்ததுன்னா இதை வச்சுட்டு லைஃப்பில் ஏதாவது செய்ய முடியும்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இந்த அகடமிக் லேர்னிங் டிப்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது அகடமிக் லேர்னிங் டிப்ஸ் தான். இதை உங்கள் விருப்பத்தின் பேரில் உங்களுடைய ட்ரேடிங்கில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக fifteen K fifteen K fifteen thousand rupees இருந்தால் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே ட்ரேட் பண்ணி வந்துடலாம் அப்படின்னு தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். The first highlight, the working capital is very low. As I said, fifteen K, fifteen thousand rupees இருந்தால் போதுமானது அப்படிங்கிறது தான். ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும் அப்படின்னு தான். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனு அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. இன்னும் பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அவங்களும் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ஸ்டே பண்ணுறாங்க. இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription fifteen thousand five fifty five per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழியாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா என்ன அவசரம் அப்படின்லாம் சில பேர் நினைக்கலாம். But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட்டு, மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அதனால் சொல்லிட்டு இப்போவே இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சவொடனே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம் சோன் நமக்கு மேட்ச் ஆகாமல் இருக்குது அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் லாங் டேர்ம் வெல்த் மேக் பண்ணுறதுக்கு எளிமையாக எதாவது செய்ய முடியும் அப்படின்னு நினச்சி டிசைன் பண்ணுறது தான் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் வரும். இது எதுவுமே ட்ரேடபிள் ஸ்டாக்ஸ் கிடையாது. இதை வாங்கி வச்சிருந்து விலையேறும்போது வித் ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே லாங் டேர்ம் வெல்த் மேக் பண்ணுறதுக்காக ஒரு மாதத்துக்கு இருபது பென்னி ஸ்டாக்ஸ் இதில் வரும். இது எல்லாமே வந்து அகடமிக் இன்வெஸ்ட்மெண்ட் டிப்ஸ் தான். இது அகடமிக் லேர்னிங் டிப்ஸ் தான். இதை உங்களுடைய விருப்பத்தின் பேர் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் seven fifteen thousand five fifty five per month. So இதையும் அதே போல் ரெமிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோவில் போய் இந்த paytm சமாச்சாரம் என்னன்னு பார்த்துடலாம். இந்த paytm பொறுத்த வரைக்கும் அது வந்து பலவிதமான சர்ச்சைக்குள்ளாயிட்டே இருந்தது. அது சீன கம்பெனி அப்படின்னு ஒரு நெகட்டிவான ஒரு ஷேட் அது மேலே இருந்துகிட்டே இருந்தது. இப்போ என்னென்னா அவங்களுடைய இந்த பேரண்ட் குரூப், சைனாவை சேர்ந்த பேரண்ட் குரூப் ஆண்ட் குரூப் அப்படிங்கிற கம்பெனி வந்து இதுலேருந்து முழுமையாக விலகிட்டா விலகிட்டு ஆல்மோஸ்ட் விலகிட்டாங்க. ரிமைனிங் அவங்க வந்து ஒரு five point eight four percentage of stock மட்டும்தான் விட்டு வச்சுருக்காங்க. அந்த ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஃபோர் ஸ்டாக்கையும் கூட பிளாக் டீலில் விற்று நாங்கள் ஒட்டுமொத்தமாக வெளியே போயிடுறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க அறிவிச்சிருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தா இந்த paytm அப்படிங்கிற கம்பெனி முழுக்க முழுக்க ஒரு இந்திய நிறுவனமாக மாறுது. ஸோ இது மேலே இருக்கக்கூடிய இந்த சைனா அப்படிங்கிற அந்த டேக் இல்லாமல் போகுது. ஸோ இது வந்து ஒரு அருமையான ஒரு பாசிட்டிவான ஒரு வாய்ப்பு. அப்போ இந்த paytm வந்து எல்லோரும் கவனித்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இது வரைக்கும் இருந்த அதை அது மேலே இந்த நெகட்டிவ் ஷேட் போனதுனால இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே என்ன புரியுதுன்னு பார்த்தா இந்த paytm பொறுத்த வரைக்கும் யாராச்சும் ஏற்கனவே paytm ஸ்டாக் வாங்கி வச்சுருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா அவங்க வந்து கரண்ட் ட்ரெண்ட் என்னன்னு பார்க்காம இந்த கம்பெனி இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி போகுதுன்னு தான் பார்க்கணும். ஃபண்டமெண்டல்ஸ் உங்களுக்கு தெரியுங்களா, அந்த இபிஎஸ், பி ரேஷியோ, லோக்கல்ஸுக்கு அதை தான் பார்க்கணும். அதை கவனித்து பார்த்து அது கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கும்போது இந்த ஸ்டாக் வந்து அப்படியே ஹோல்டு பண்ணலாம், அல்லது கூடுதலாக வாங்கி சேர்த்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்தி வைக்கலாம். இது ஒன்று. புதுசாக யாராச்சும் paytm ஸ்டாக் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க என்ன செய்யணும்னா இந்த ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்க வேண்டாம். இப்போ இருக்கக்கூடிய ஹை வேல்யூவேஷனை பார்க்கணும். அந்த ஹை வேல்யூ இந்த பி பிஇ ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ஹை வேல்யூவேஷனை போயிட்டுருக்கு. அந்த ஹை வேல்யூவேஷனை போச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாக் வந்து மேலே வந்து வேக வேகமாக போகணும். அப்படி ஸ்டாக் மேலே வேக வேகமாக போகுதா, ஒரு மொமெண்டம் காமிச்சிட்ருக்கா, ஒரு குவாண்டம் லீப் அப்படி மேலே போகுதா அப்படின்னு பார்த்து அந்த சமயத்தில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணணும். ஃபர்தராக இந்த ஸ்டாக் வந்து கீழே வந்துருச்சு அப்படின்னு, பையிங் ப்ரைஸ் கீழே வந்துருச்சு அப்படின்னா வாங்கி ஆவரேஜ் பண்ணலாமான்னு கேட்டால் நான் ஐ செட் நோ நோன் தான் எப்போவுமே சொல்லுவேன். வாங்கி ஆவரேஜ் கூடுதலாக வாங்கி ஆவரேஜ் பண்ணாதீங்க. அதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டே இருங்க. அதை மறந்துட்டு பேசாமல் வச்சுட்டே இருங்க. அது திரும்ப வந்து சில சந்தர்ப்பங்களில் மேலே ஏறி போதான், ஏன்னா மேலே ஏறி தான் ஏறி போகணும், ஏன்னா வேறு வழி இல்லை. இந்த ஸ்டாக் முழுக்க முழுக்க நம்ம ஒரு இந்தியன் கம்பெனி மாறிடுச்சு. நான் அடிக்கடி சில வீடியோக்களை சொல்லி இந்த கம்பெனிக்கு போட்டின்னு வந்துச்சுன்னா கூகுளாக தான் இருக்கும், ஜிபேயாக தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ ஜிபே அதுக்கு சில லிமிட்டேஷன்ஸ்லாம் இனிமேல் வரும். அந்த மாதிரி வரும்போது இந்த paytm வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக போங்கிற என்னுடைய தனிப்பட்ட ஒரு பார்வை, தனிப்பட்ட ஒரு நம்பிக்கை. ஸோ இந்த ஸ்டாக்கில் வந்து எஸ்ஐபி போடலாமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இந்த ஸ்டாக்கில் வந்து எஸ்ஐபி மோடில் சின்ன சிறுக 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 இன்வெஸ்ட் பண்ண, ஒவ்வொரு மாதம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரலாம், அல்லது ஒவ்வொரு வாரம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரலாம். It depends. Suppose யாராவது வந்து ஒரு நான் ஃபார்மலாக ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அதாவது முறைசாரா மா மாதமாக சம்பளம் வராமல் அண்ணன் அத்தை கொல்லின்னு சொல்லுவாங்க, அப்பப்போ வருமானம் வரும் அப்படிங்கிறது. அவங்கெல்லாம் அப்பப்போ எப்போல்லாம் வருமானம் வருது அதுலேருந்து ஒரு சிறிய அமௌண்ட் எடுத்து இந்த ஸ்டாக்கில் பார்க் பண்ணிகிட்டே வரலாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு பார்வை, தனிப்பட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அந்த மாதிரி செய்யலாம். இப்போ என்னுடைய வேர்டிக்ட் என்னென்னா, paytm அப்படிங்கிறது வந்து it becomes a positive ஸ்டாக்ன்ற மாதிரி புரியுது. இதில் எவ்வளவு குறைகள் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் இந்த குறைகள்லாம் சரி செய்யப்பட்டு இந்த ஸ்டாக் மேலே மேலே தான் போங்கிற என்னுடைய தனிப்பட்ட ஒரு புரிதலாக தெரியுது. அப்போ இந்த ஸ்டாக் நான் வாங்க சொல்லி பரிந்துரை பண்ணலை. இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை, இந்த சேனலில் எந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினேன் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. எல்லாமே பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் சேனலில் போடுறேன். உங்கள் விருப்பத்தின் பேர் இந்த paytm ஸ்டாக்கை உங்கள் மார்க்கெட் வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். இப்போ மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை ஜாயின் பண்ணுறதுக்கான subscription fifteen thousand five fifty five per month. So இதை GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழியாக ரெமிட், paytm paytm வழியாக ரெமிட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் then இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கை கிளிக் பண்ணி ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் கூடுதலாக ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வந்து எட்டி பார்க்குற உங்களில் சில பேர் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே செலக்ட் பண்ணி விட்டுருங்க. தென் தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.